Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் ஃபார்ட்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, அந்த மாமாக்காரர் அந்த கோர்ட்ல இருந்து வெளியில வந்திருப்பார் இல்லையா? அப்போ நம்ம ஹீரோ நின்று பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அரசியல்வாதி பேசுறதை பார்த்துருப்பாங்க. அவர் என்ன சொல்லியிருந்திருப்பாருன்னா, அந்த நாட்டுக்கு நல்லது பண்ணணும், அதுக்காக நான் பிரசிடென்சியல் எலெக்ஷன்ல நிற்க போறேன், அது போக என்னுடைய பொண்ணும் மாமாக்காரர்கிட்ட இருந்து டிவோர்ஸ் பண்ணிட்டா, ஏன்னா அவர் வந்து எலெக்ஷன்ல அவ மீறினதுனால, ஆனா நான் அப்படி கிடையாது, நல்லவன் வல்லவன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க அப்படியே கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் இந்த நியூஸ் தான் ஓடிட்டு இருக்குது. அப்போ மேனேஜர் என்ன கேட்குறான்னா, நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க, அந்த அரசியல்வாதி மாமாக்காரரை கம்ப்ளீட்டா தூக்கிட்டாரா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அதுக்கு வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய பொண்ணு மறுபடியும் இந்த மாமாக்காரரை கூட சேர்த்து வச்சாலும் வைப்பாரு, ஸோ நம்ப முடியாது அப்படின்னு பேசிட்டு இருக்கிற இந்த சமயத்துல இந்த அரசியல்வாதியும் அவருடைய பொண்ணுக்கிட்ட அதான் சொல்றாரு, இந்த மாதிரி எலெக்ஷன் மட்டும் முடியட்டும், அது வரைக்கும் நீங்க டிவோர்ஸ் பண்ற மாதிரி இருங்க, அதான் நமக்கு நல்லதுன்னும் போது அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. நீங்க எப்படி இதெல்லாம் பண்ணலாம், மாமாக்காரர் ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்கும்போது, இந்த அவர் சைன் போட்டதுக்கான பேப்பர் அப்படின்னு சொல்லி காமிக்க இந்த பொண்ணே ஷாக் ஆயிட்டா. அதுக்கப்புறம் என்ன வேற எதுவும் பண்ண முடியாது இல்லையா? அந்த டைம்ல அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். இந்த மாதிரி நான் உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம்ன்றதுனால ரெண்டு பேரோட அசிஸ்டண்ட்டும் அப்படியே வெளியில போயிட்ட நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நீங்க பிரசிடென்ட் எலெக்ஷன்ல நிக்கிறது ஓகே தான், அதுக்கு பிசினஸ் மேனுன்ற விதமா யோசிச்சு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நிறைய பணம் வந்து நான் இன்வெஸ்ட் பண்றேன், ஆனா பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும் அப்படி இப்படின்னு ஒரு டீல் மாதிரி போட்டுட்டு இருக்க. இங்க வெளியில பாத்தீங்கன்னா நம்ம மேனேஜர் கண்ணாடிக்காரனை மைண்ட் வாஷ் பண்ணிட்டு இருக்கிறான். அங்க பாரு, நீ ஆல்ரெடி என்ஐஎஸ்ல இருந்தவன், ஸோ உனக்கு இங்க இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்றதும் தெரியும், பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் அவர் உன்னை கழட்டி விட கூட வாய்ப்பு இருக்குது, ஸோ சேஃபா இருந்துக்கோ அப்படி இப்படின்னு அவர் குழப்பி விட்டுட்டு கிளம்பிட இவர் பாத்தீங்கன்னா அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. கட் பண்ண இப்ப ஜெயில காமிச்சா அங்க இருந்து நம்ம மாமாக்காரர் வெளியில வராரு. ஸோ மாமாக்காரரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவரை வரவேற்க யார் வந்திருக்கான்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான் வந்திருக்கிறா. பக்கத்துல அந்த லாயரும் ஏதோ ஒரு சாப்பாடு வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. சார் வெளியில வந்துட்டீங்களா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இந்தாங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல மாமாக்காரரும் அதை எடுத்து வாயில கடிச்சிட்டு துப்பிடுறாரு. பார்த்தா அது கெட்டு போயிடுச்சு போல. உடனே இந்த லாயர் ஃப்ரெண்டு நல்லா கிண்டல் அடிச்சு விட்டுட நம்ம ஹீரோயின் என்ன சொல்றானா, என்ன உங்களை கூட்டிட்டு போறதுக்கு யாருமே வரல போல, எல்லாருமே உங்களை முதுகுல குத்திட்டாங்க போல, அது போக நான் ஒன்றும் உங்களை பார்க்க வரல, உள்ள அடப்பட்டு கிடக்குறாரு உங்களுடைய பாடி கார்டு, அவனை மீட் பண்ண தான் வந்தேன் அப்படின்னு. ஓ அவனை மீட் பண்ண வந்திருக்கிறியா, இந்த உலகமே அழிஞ்சாலும் அவன் எனக்கு துரோகம் பண்ண மாட்டான், வேணா ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா அடுத்தது உள்ள போய் அந்த பாடி கார்டை மீட் பண்ண பாடி கார்டு வந்து இவங்களை பார்த்ததுமே எனக்கு இவங்க கூட பேச விருப்பம் இல்லை, நான் உள்ள போக போறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோயின் வந்து உங்க குழந்தை நல்லா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி விசாரிக்க உடனே இந்த பாடி கார்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி ஓகே நீங்க என்ன வேணாலும் பேசிக்கோங்க, ஆனா என் வாயை நான் திறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோயின் வந்து ஒவ்வொன்றா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னுடைய தம்பியை கொலை பண்ணது யாரு, நீயா இல்லைன்னா அந்த மாமாக்காரரா? சரி ஓகே அவர் பண்ண தப்புல நிறைய நீயும் உடந்து இருந்திருக்கல்ல, அது போக ஹீரோவுடைய அம்மா அப்பாவை கொன்னது யாரு, அதுவும் நீ தானா அப்படி இப்படின்னு உசுப்பேத்தி விட அவன் வந்து கத்திட்டான், ஏன் தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி. இங்க பாரு, கண்டிப்பா மாமாக்காரரு இதுக்கெல்லாம் பதில் சொல்லி தான் ஆகணும், ஆனா அவர் கடைசி நேரத்துல ஒன்ன கோத்து விட்டுட்டு போக வாய்ப்பு இருக்குது, அது போக அது மட்டும் ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா உனக்கு தூக்கு தண்டனை தான், இன்னுமா அவரை நம்புற அப்படின்னு லைட்டா கொளுத்தி விட அப்படியே கட் பண்ணிட்டு இந்த சைடு மாமாக்காரர் தான் காட்டுறாங்க. அவரு ஃப்ரெண்டுக்காரனை மீட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாரு. ரொம்பவே நல்ல முடிவு எடுத்திருக்கிறேன்ற மாதிரி சொல்லும்போது ஆனா ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றானா, இங்க பாருங்க நான் எவிடன்ஸ் எல்லாத்தையுமே அழிச்சிட்டேன் தான், ஆனா என்கிட்ட அதோடைய போட்டோ காப்பி இருக்குது, ஸோ நீங்க என்னை எதிர்த்து ஏதாவது பண்ணீங்கன்னா நான் அதை வெளியில விட்டுருவேன், அது போக நீங்க எங்ககிட்ட இருந்து ரெண்டு கம்பெனியை வந்து மாத்தி வாங்கினீங்கல்ல, அந்த கம்பெனியை வந்து நீங்க வித்து செட் கேபிட்டல்னு சொல்லப்படுற இந்த எம்என்சி கம்பெனியை எல்லாத்தையுமே ஒழிக்கிற ஒரு கம்பெனிக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணி பார்ட்னர் ஆகிருவீங்கன்றது எனக்கு தெரியும், அந்த பார்ட்னர்ல என்னையும் ஆட் பண்ணிக்கணும் அப்படின்னது மாமாக்காரர் ஷாக் ஆகுறாரு. அப்படி மட்டும் நீங்க ஆட் பண்ணலன்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்கிறான். அப்புறமா மாமாக்காரர் அதே யோசிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வராரு. வீட்டுல பார்த்தா இந்த சேர்மனோட ஒய்ஃபும் வில்லன் பைபிளையும் இருக்கிறாங்க. இவனுங்க இங்க தான் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அந்த அஃபர் பொண்ணை பார்க்க அவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் உள்ள போய் பேசிக்கிறாங்க. இந்த அஃபர் பொண்ணு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுறான். ஸோ மன்னிச்சிருங்க, எங்க அப்பா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னும் போது இல்ல இல்ல அதெல்லாம் பிரச்சனை இல்லை, உங்க அப்பா எப்போதுமே நான் கழட்டி விடாத மாதிரி ஒரு நல்ல பொசிஷனுக்கு நான் போகணும், அப்பதான் நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்றது அவருக்கு புரிய வரும், ஸோ கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம், ஆனா அதுக்கு நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் சரியா, உங்க அப்பாவுடைய மனதை வெல்றதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா மைண்ட் வாஷ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவளை பத்தி சொல்லி ஆகணும்னா கண்மூடித்தனமா அந்த மாமாக்காரரை நம்புவா. அதனால அவர் என்ன சொன்னாலுமே அது ஓகேன்னு சொல்லி நான் உங்களுக்கு எப்போதுமே உறுதுணையா இருப்பேன் அப்படின்னு கட்டி பிடிச்சிட்ட அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா ஹீரோ வந்து இந்த டோடோ கம்பெனியோடைய இந்த பாண்ட்ஸ் வந்து வாங்கலான்ட்டு இருந்த மாதிரி பிளான் போட்டிருந்தான் இல்லையா, மெச்சூர்டு பாண்ட். ஸோ அந்த பாண்ட் வந்து யாரு நிறைய வச்சிருப்பாங்க அப்படின்னு அதுல ஒரு கணக்கெடுப்பு எடுத்ததுல ஒரு பெரியவர் நிறைய பாண்ட்ஸ், அதாவது மெச்சூர் பாண்ட்ஸ் அந்த கம்பெனியோடைய பேர்ல வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த எல்லா பாண்ட்ஸையும் நம்ம வாங்கிட்டோம்னா அந்த டோடோ குரூப்பை நம்ம டேக் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவரை மீட் பண்றதுக்காக போறாங்க. ஆனா அவரு பாத்தீங்கன்னா இவங்களை திரும்பி கூட பார்க்கல. யார் நீங்க, எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ வந்து நான் தான் கங்கிட்டேன், இந்த கேடி கார்பரேஷனோடைய சேர்மன், அது போக உங்ககிட்ட நான் ஒரு ஃபேவருக்காக வந்திருக்கிறேன் போது என்ன ஃபேவர், உனக்கு என்ன பத்தி தெரியாது, எனக்கும் ஒன்னு இதுக்கு முன்னாடி தெரியாது, அப்புறம் எதுக்கு நான் உனக்கு ஃபேவர் பண்ணணும் அப்படின்னதும் இல்ல நாங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி, அது போக உங்ககிட்ட இந்த டோடோ கம்பெனியோடைய பாண்ட் வந்து நிறைய இருக்குன்ற மாதிரி எங்களுக்கு தெரியும், ஸோ அந்த பாண்டை நல்ல விலையில நானே உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னதும் என்னது நல்ல விலையிலையா, அது என்ன ரேட் வரும் தெரியுமா, ஸோ அவ்வளோ ரேட்டு அவ்வளோ காசு நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நல்ல விலையில சம்பாதிச்சதா இருக்காது, அதனால அதுவும் எதுக்கு இந்த மாதிரி பிளான் போடுறீங்கன்ற மாதிரி கேட்கும்போது நாங்கள் டோடோ குரூப்பை வந்து டேக் ஓவர் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, ஓ அதான பார்த்தேன், என்ன என்ன சாதாரண ஆளுன்னு நினைச்சீங்களா, நீங்கள் இந்த மாதிரி வந்து பேசுனது உங்ககிட்ட அதை தூக்கி கொடுத்துடுறதுக்கு உங்களை மாதிரி ஆட்கள் தான்டா நல்ல நல்ல கம்பெனிகளெல்லாம் சோலி முடிச்சு விட்டுறது, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுங்க இல்லைனா அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டுறாரு. சொல்லப்போனா அந்த பெரியவர் ஹீரோவை திரும்பி கூட பார்க்கல, ஒழுங்கா ஓடி போயிருங்க அப்படின்ற மாதிரி வெளியில அடிச்சு பத்தி அவங்க மேல உப்பெல்லாம் தூக்கி போடுறாங்க போல. ஏதாவது கெட்ட சக்தி உள்ள வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க போல. ஸோ ஹீரோவா அந்த மாதிரி நினைச்சிட்டாரு. ஸோ இதெல்லாம் யாரோ போட்டோ எடுக்கிற மாதிரி தெரியுது. யாருன்னு பார்த்தா நம்ம கேங்ஸ்டர் தான். ஸோ கட் பண்ண அடுத்தது அந்த போட்டோ எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரெண்டுக்காரன் பார்த்துட்டு இருக்கிறான். பார்த்துட்டு நான் நினைச்ச மாதிரியே ஹீரோ வந்து அவரை மீட் பண்ணிட்டான். ஸோ விடக்கூடாது. ஸோ அவர் என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு போது தான் கேங்ஸ்டர் சொல்றான், அவர் வந்து நிறைய காசு வச்சிருக்கிறாரு, ஒரு மிகப்பெரிய பிரைவேட் லோன் பிசினஸ் வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. இங்க இருக்கிற மிகப்பெரிய பணக்காரங்க எல்லாருமே அவர்கிட்ட கண்டிப்பா கடன் வாங்கியிருப்பாரு. பணக்காரங்கள இருந்து சின்ன சின்ன பிசினஸ் மேனும் அவங்க கிட்ட காசு வாங்கினவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோ கிட்டையும் இந்த மேனேஜர் அந்த பெரியவரை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே நம்ம ஹீரோ கேட்கிற அந்த பெரியவருக்கு ஃபேமிலி யாருமே கிடையாதுன்ற மாதிரி கேட்கும்போது அவங்க வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. அது போக அவர் குடிக்க மாட்டாரு, ஸ்மோக் பண்ண மாட்டாரு, ஏன் அவருக்குன்னு கேர்ள் ஃப்ரெண்டே கிடையாது. ஆனா அவருக்கு ஒரே விஷயத்த திரும்பி திரும்பி பண்ற மாதிரி பேரானோயான்ற மாதிரியான ஒரு இது இருக்குன்றதை கேள்விப்பட்டேன் அப்படின்னு எதுவும் ஹீரோ ஷாக்காயிடுறான். பேரானோயாவா அப்படின்னா எந்த மாதிரின்ற மாதிரி கேட்கும்போது இல்ல அவர் கரெக்டான டைமை வந்து கீப் அப் பண்ணுவாரு, ரொம்ப வருஷமா ஒரே ஷெடியூலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவரு. ஸோ அது மூலமா நமக்கு ஏதாவது கிடைக்கணும் போது சரி ஓகே அவர் எங்க போறாரு என்ன பண்றாருன்றத ஏ டு Z வந்து நீங்க என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி அனுப்பி வச்சுட இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கு பாத்தீங்கன்னா அந்த மொட்டை பிஏ கால் பண்றாரு. கால் பண்ணி சார் அப்பாவை காணும், அவர் எங்க போனாருன்னு தெரியல, தூங்க போனாரு, அதுக்கப்புறம் எங்கே போயிட்டாரு, என்ன பண்றது அப்படின்னும் போது அவ்வளவுதான் நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஷாக் ஆகுறான். சீக்கிரமா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, நமக்கு தெரிஞ்ச க்ளோஸான போலீஸ் கிட்ட நானும் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு வேகமா அந்த அசிஸ்டன்ட் இருப்பான் இல்லையா அவனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அப்பா வந்து காணும், கண்டிப்பா அவரு அந்த அரசியல்வாதியோட வீட்டுக்கு போயிருக்கு தான் வாய்ப்பு இருக்குது, ஸோ அங்க போய் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட இந்த சைடு அரசியல்வாதியோட வீட்டை காமிச்சா இங்க நாலு பேரும் உட்காந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கண்ணாடிக்காரங்க வந்து இந்த ஒய்ஃபை பாக்குறதுக்காக சேர்மன் வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. அதே டைம்ல வெளியில சேர்மன் பாத்தீங்கன்னா கையில ஒரு பையோட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஒய்ஃபை பார்த்ததும் என்னை மன்னிச்சிருமா, நான் ஏதோ கோவத்துல உன்னை கண்டுக்காம விட்டுட்டேன், ஒர்க் ப்ரெஷர், அது போக நான் கடைக்கு போய் நமக்கு பிறக்க போற குழந்தைக்காக ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அது போக டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா அது பையன்னு சொன்னாங்கல்ல, அவனுக்காக பேர் கூட நம்ம யோசித்து வச்சாச்சு குவாங்கு சரியா அப்படின்ற மாதிரி இந்த வில்லனை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. அதாவது இவருக்கு மறதி நோய் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டாரு இல்லையா, ஸோ அதனால இந்த மாதிரி பேசிட்டு இருக்க. ஸோ இதெல்லாம் பார்த்த ஒய்ஃப்க்கும் என்ன சொல்றதுனே தெரியல. இவரை பார்த்து ஃபர்ஸ்டே உங்களுக்கு இந்த மாதிரி நோய் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ல, என்ன பேசுற நீ, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது அப்படின்னு சொல்ல, இது எல்லாத்தையுமே அந்த அசிஸ்டன்ட் தூரத்துல நின்னு பார்த்துட்டு வேகமா ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட போட்டு கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் என்ன இந்த சேர்மனை உள்ள கூப்பிட்டு வச்சு சாப்பாடு வந்து நிறைய கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த சேர்மனும் இன்னுமே அந்த மனநிலையில தான் இருக்கிறாரு. அந்த அரசியல்வாதியை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறாரு. டே உனக்கு எங்கடா போச்சு புத்தி, என்னுடைய ஒய்ஃபு கோவத்துல ஓடி வந்துட்டானா நீ என்ன பண்ணிருக்கணும், அவளுக்கு புத்திமதி சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கணும்ல அப்படி இப்படின்னு சொல்ல அந்த அரசியல்வாதியை ஒரு மாதிரி பாக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த ஒய்ஃப் தான் சேர்மனுக்கு நல்லா சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவரை தூங்க வச்சுட்டு இந்த ஒய்ஃப் வந்து நம்ம அவருடைய அண்ணனான இந்த அரசியல்வாதி கிட்ட இப்ப என்ன பண்றது, இதுக்கு நம்ம என்ன முடிவு எடுக்கிறது, போலீஸ் கிட்ட இதை பத்தி சொல்லலாமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது வில்லன் பாயபுள்ளைக்கு போன் வருது. யார்கிட்ட இருந்துன்னா ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட இருந்து தான். ஸோ ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி அப்பா உன் வீட்டில் தான் இருக்காங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்கு மரியாதையா நீயா வந்து அவரை ஒப்படைக்கலன்னா போலீஸ் கிட்ட ஒரு கேஸ் இருக்குது, அப்பா கொடுத்து வச்சிருக்காங்கல்ல பசங்களை வந்து மீட் பண்ணக்கூடாதுன்றது, ஸோ நீங்க தான் பண்ணீங்கன்றத போட்டு கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்ட ஸோ இவங்களுக்கும் வேற வழி இல்லாமல் ஒப்படைச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் கார்ல போயிட்டு இருக்கும்போது இந்த மொட்டை தலைப்பியை வந்து ரொம்பவே பயப்படுறாரு. சேர்மனுக்கு என்ன பிரச்சனைனே தெரியலையே அப்படின்னும் போது இந்த ஃப்ரெண்டுக்காரன் இப்போ உண்மையை சொல்லிட்டான். அப்பாவுக்கு வந்து அல்சைமர் இருக்குது, ஸோ மறதி நோய் இருக்குது, என்கிட்ட டாக்டர் காலையில தான் சொன்னாரு, அவருக்கு இப்பதான் வந்திருக்குதான், அதனால நல்லா பாத்துக்கணும் அப்படி இப்படின்னு இப்போ உண்மையை சொல்லிடுறான். அப்படியே சீனு கட் பண்ணா அடுத்தது இந்த பெரியவரை தான் காட்டுறாங்க. அவர் வந்து எப்போதுமே ஒரே ஷெடியூல் வந்து ஃபாலோ பண்ணுவார் இல்லையா, அதனால காலையில எந்திரிச்சதும் வாக்கிங் போறாரு. ஸோ இதை வந்து நம்ம காமெடி பையன் நோட் பண்றான். வாக்கிங் போயிட்டு ஒரு இடத்துக்கு வராரு. அங்க ஒரு மரத்துக்கிட்ட நின்று எக்ஸசைஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் காலையில ஒரு கடைக்கு போய் காஃபி குடிக்கிறாரு. அதுக்கப்புறம் எப்போதும் போல இந்த வசூல் பிரிப்பாங்கல்ல, சின்ன சின்ன கடைக்காரங்கிட்ட போய் டெய்லி இன்ஸ்டால்மெண்ட்டா இவர் கொடுத்த காசை வந்து பிரிப்பாரு. அப்படி கொடுக்க முடியலன்னா அவங்க கிட்ட இருந்த பொருளெல்லாம் தூக்கிட்டு வந்துருவாரு. அதுக்கப்புறம் மத்தியானம் போய் ஒரு கடையில சாப்பிடுவாரு. முப்பது வருஷமா ஒரே கடையில தான் சாப்பிடுறாரு. அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே அவங்க கலெக்ட் பண்ணதை நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஹீரோவும் இதெல்லாம் வச்சு யோசித்து பார்த்துட்டு என்ன பண்றது, இதுல நம்ம அவர் எப்படி நம்ம மாத்துறது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னும் போது மற்றவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா பேசாம இதை கை விட்டுட்டு வேற ஏதாவது வழி பார்ப்போம் அப்படின்னதும் இங்க ஊடையில நம்ம தங்கச்சி பொண்ணு பேசிட்டே இருக்கிறா. நம்ம ஹீரோக்கு டென்ஷன் ஆகுது. ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போ, எனக்கு வந்து செம டென்ஷன்ல இருக்கேன், யோசிக்கணும் அப்படின்னதும் இந்த தங்கச்சி பொண்ணு அடா போங்கடா, அவர் டெய்லி ஒரே விஷயம் பண்ணிட்டு இருந்தாருன்னா அதை கொலாப்ஸ் பண்றதுக்கு வழியை பாருங்க, அவர் போற இடம் எல்லாம் நீங்க வாங்கிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போக ஹீரோவுக்கு டக்குன்னு ஒரு ஸ்பார்க் ஆகுது. அடியே தங்கச்சி பொண்ணு, உன் வாழ்க்கையிலேயே இப்பதான் ஒரு நல்ல காரியம் சொல்லியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே கட்டி பிடிச்சிக்க அவளுக்கு செம சந்தோஷமாகுது. மேனேஜர்கிட்டையும் நீங்க என்ன பண்றீங்கன்னா அவர் எந்தெந்த கடைக்கு போவாரோ எந்த வழியில போவாரோ அது எல்லாத்தையுமே நீங்க வாங்கிருங்க, நம்ம வாங்கிருவோம், அதுக்கப்புறம் நம்ம அவரை வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்ட. இந்த சைடு தங்கச்சி பொண்ணு பாத்தீங்கன்னா இங்க பாரு, நான் உனக்கு எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன், அதுக்காக நீ இப்ப என்ன பண்ணணும்னா எனக்கு கிஸ் பண்ணணும் சரியா, கிஸ் கொடு கிஸ் கொடு அப்படின்னும் போது ஹீரோ வந்து முழிக்கிறான். சரி கண்ணை மூடு அப்படின்னு சொன்னதும் அவளும் சந்தோஷமா கண்ணை மூட நைஸா நம்ம ஹீரோ வந்து ஓடி போயிடுறான். அப்படியே கட் பண்ண இந்த சைடு ஃப்ரெண்டுக்காரன் பாத்தீங்கன்னா இந்த பெரியவரை மீட் பண்ண வேகமா ஓடி வரான். ஓடி வந்து இங்க பாருங்க நான் தான் சேர்மனோடைய பையன் அப்படின்னதும் அப்படியா சரி வா உள்ள போய் பேசலாம்னு சொல்லிட்டு உள்ள போய் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி கங்கிட்டன்னு ஒருத்தன் வருவான், அவன் வந்து எங்க இதை வந்து கொலாப்ஸ் பண்ண பாக்குறான், ஸோ நீங்க உங்களுடைய பாண்டை வந்து அவங்க கிட்ட கொடுத்துறாதீங்க அப்படின்னதும் அடே நீ சொல்லணுமா இது எனக்கு, நீயே கேட்டாலும் அதை நான் உன்கிட்ட கொடுக்க மாட்டேன், அந்த அளவுக்கு நான் ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் உள்ளவன், இப்படி இருக்க அவன் வந்து கேட்டா நான் கொடுத்துருவானா, நீ தைரியமா இரு, ஆமா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ரூமர்ஸ் வந்து பேசிட்டு இருந்தாங்களே இப்போ எப்படி இருக்கு அப்படின்னதும் பரவாயில்லன்ற மாதிரி போய் சொல்லிட்டான். அப்படியே கட் பண்ண இந்த சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த தங்கச்சி பொண்ணுக்கு படிப்பு விஷயமா நிறைய சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறா. அப்ப அந்த இடத்துக்கு காமெடி பையன் வந்து ஹீரோயின் உங்களை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னதும் தங்கச்சி பொண்ணுக்கு வரும் பாருங்க கோபம். அதே மாதிரி ஹீரோயின் வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னதும் உடனே இவன் தங்கச்சி பொண்ணை கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ண சொல்றான். தங்கச்சி பொண்ணு வேண்டா வெறுப்பா வெளியில போக அங்க உள்ள அந்த அசிஸ்டன்ட் பையன் வந்து உங்களை அரசியல்வாதியோடைய பொண்ணு மீட் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னதும் அவளா அவ எதுக்கு மீட் பண்ண வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மீட் பண்ண போக இந்த அரசியல்வாதி பொண்ணு என்ன சொல்றானா, நீ கங்கிட்டன அளவுக்கு மீறி நம்பிட்டு இருக்க, அவன் வந்து உன்னை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னதும் ஓ இதை சொல்ல தான் வந்தீங்களா, சரி இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி பொண்ணு கிளம்பலான்னு பார்க்கும்போது உனக்கு இன்னொரு உண்மை சொல்றேன், உன்னுடைய அண்ணன்காரன் இருக்கான்ல அவன் தான் ஹீரோடைய அம்மா அப்பாவை கொலை பண்ணான் அப்படின்னு உண்மையை சொல்லிட இங்க தங்கச்சி பொண்ணு செமையா சாக்காகிறா. பார்த்தல இப்படி இருக்கும்போது அவன் எப்படி உனக்கு ஹெல்ப் பண்ணுவான், உன்னை நல்லா யூஸ் பண்ணி உங்க குடும்பத்தை பழி வாங்க தான் வந்திருக்கிறான், ஸோ உஷாராயிக்கோ அப்படின்னு சொல்ல தங்கச்சி பொண்ணு அப்படியே ரொம்பவே சோகமாயிட்டா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ கிட்ட ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி சேர்மன் அவருடைய பொண்ணு பேர்ல ஐம்பது பர்சன்டேஜ் வந்து ஒதுக்க சொன்னாங்க, அதுல உங்ககிட்டயும் கொஞ்சம் பேசிட சொன்னாங்க, அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட பேச வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் அதுக்கு ஓகே சொல்லிடுறான். சரி வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு கிளம்பலான்னு போகும்போது நம்ம ஹீரோவும் நானும் வெளியில தான் போறேன் வாங்க போலான்ற மாதிரி ஒன்னா சொல்ல ஹீரோயினுக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரின்னு சொல்லிட ஸோ ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அப்படியே லிஃப்ட்ல போறாங்க. நம்ம ஹீரோடைய கை அப்படியே ஹீரோயினுடைய கையில டச் ஆக ஹீரோயினுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. அப்படியே ஒரு இதை நினைச்சு பாக்குறா. என்னன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினுக்காக வெயிட் பண்ணி நடந்து போகும்போது கையை வந்து பிடிச்சிருப்பான் இல்லையா, அதே நினைச்சு அப்படியே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு மனசுக்குள்ள அவ்வளோ வருத்தத்தையும் வச்சுட்டு வெளியில அப்படியே நடந்து வராங்க. அப்ப அந்த இடத்துக்கு தங்கச்சி பொண்ணும் அரசியல்வாதியுடைய பொண்ணும் வந்துடுறாங்க. என்னப்பா கங்கிட்டன் நல்லா இருக்கியா, நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஜோடி மாதிரி எனக்கு தெரியுது அப்படி இப்படின்ற மாதிரி கிண்டல் அடிச்சிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பதிலுக்கு ஓ அப்படியா, அதனாலதான் மாமாக்காரர் உங்களை விட்டுட்டு போயிட்டாரா அப்படி இப்படின்ற மாதிரி கிண்டல் அடிக்க, ஆனா நம்ம ஹீரோ என்ன சொல்றேன்னா மாமாக்காரர் வந்து உங்களை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாரு, நீங்க அவரை நம்ப கூடாது, அவருடைய உண்மையான முகம் உங்களுக்கு தெரிய வரும்போது தான் நீங்க எனக்கு thanks சொல்லுவீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இங்க தங்கச்சி பொண்ணு பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபீலிங்ல இருப்பா. அதனால அப்படியே ஃபீல் பண்ணி அங்கிருந்து நடந்து போயிடுவா. அதுக்கப்புறம் அரசியல்வாதிய பொண்ணு நேரா கார்ல போய் இந்த மாமாக்காரரை மீட் பண்றா. ஸோ மாமாக்காரர் தான் இந்த மாதிரி தங்கச்சி பொண்ணு கிட்ட சொல்ல சொல்லியிருந்திருப்பார் போல. ஸோ இங்க வந்து இவங்க என்ன கேட்கறாங்கன்னா, உண்மைக்குமே கங்கிட்டன் பேரண்ட்ஸை அந்த வில்லன் பயபுல தான் கொலை பண்ணானா, அது போக உங்களுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைல்ல, உண்மை தானே அப்படின்னதும் அட உண்மைதாமா, கங்கிட்டன் வந்து என் மேல வேற கோவத்துல இருக்கிறான், ஸோ அவன் என்ன சொன்னாலுமே நம்பாத சரியா, நான் அவன் கூட எப்போதுமே துணையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு வில்லத்தனமா பாக்குறாரு. இது மூலமாவே தெரியுது இந்த மாமாக்காரர் நம்ம அரசியல்வாதி பொண்ணையும் யூஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு போல. கட் பண்ண அந்த சைடு இந்த தங்கச்சி பொண்ணை பாத்தீங்கன்னா நியூஸ்ல வந்து பாத்துட்டு இருக்கிறா. நம்ம ஹீரோடைய பேரண்ட்ஸ் வந்து எப்படி செத்தாங்க, ஹீரோடைய அந்த பழைய ஹாஸ்பிட்டல்ல யார் தீ வச்சாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து அழுதுகிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா. அப்படியே சீன் கட் பண்ண அந்த சைடு பெரியவரை தான் காட்டுறாங்க. அவர் பாத்தீங்கன்னா காலையிலே ஆனதும் ஜாகிங் போறதுக்காக வீட்டை விட்டு வெளியில வராரு. அது போக எப்போதும் போற பாதையில போவார்ல, அப்படி போகும்போது அதுல வந்து கயிறை கட்டி போட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோவும் அந்த மேனேஜர் தான். ஸோ என்ன சொல்றாங்கன்னா இது பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, ஸோ இங்க நீங்க போக முடியாது, அப்படி சுத்தி போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னையா சொல்றீங்க, நான் முப்பது வருஷமா இதுல தான் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்ல, இந்தாங்க இதான் டாக்குமெண்ட்ஸ் வேணா பாத்துக்கோங்க, இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட அவரும் பாத்தீங்கன்னா என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி போக ஆரம்பிக்கிறாரு. உடனே மேனேஜரும் நம்ம காமெடி பையனுக்கு கால் பண்ணி இப்போ அவர் அங்க தாண்டா வராரு, உஷாரா இருந்துக்கோ அப்படின்னு சொல்ல, இங்க நம்ம காமெடி பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா அந்த மரம் இருக்குல்ல, அவர் எப்போதுமே எக்ஸசைஸ் பண்ற மரம், அவன் அதுல இருந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறான். இதை பார்த்த இந்த பெரியவரும் எவ்வளவு நேரம்டா நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்ப அப்படின்னதும் நான் சேர்மன் சொல்றாரு இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பேன், ஏன்னா எனக்கு எக்ஸசைஸ் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு உசுப்பேத்தி விட, சரி ஒரு நாள் எக்ஸசைஸ் பண்ணலன்னா ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக அந்த காஃபி ஷாப்புக்கு போறாரு, எப்போதும் சாப்பிட்ற இடத்துக்கு. ஆனா அங்க பாத்தீங்கன்னா நம்ம மேனேஜர் வராரு. சார் இன்னைக்கு எதுவுமே கிடையாது, நீங்க இங்கிருந்து வெளியில போலாம், இது எங்களுடைய ஹோட்டல், நாங்க வாங்கிட்டோம் அப்படின்னதும், ஆ அப்படின்னா பக்கத்துல இருக்கிறவனுக்கு மட்டும் நீங்க சர்வ் பண்றீங்க அப்படின்னதும் நம்ம ஹீரோ அந்த சாப்பிட்ற இதெல்லாம் வச்சு இந்த இவரை வந்து வெறுப்பேத்தி காட்டுறான். உடனே இவருக்கு வந்து புரிஞ்சு போகுது. செம்ம டென்ஷன்ல மறுபடியும் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் மத்தியானம் போல சாப்பிட வர, ஆனா அங்கேயே நம்ம ஹீரோ தான் உட்கார்ந்து இருக்கிறான். ஹலோ மறுபடியும் நீயா அப்படின்னதும், ஆமா நான் தான் அந்த ஹோட்டலோடைய புது ஓனர், அது போக வேணா இங்க வேணா நீங்க சாப்பிட்டுக்கோங்க, உங்களுக்காக நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னதும் இவருக்கு புரிஞ்சு போகுது. நீங்க என்ன பண்ணாலும் என் மைண்டெல்லாம் மாற்ற முடியாது, எனக்கு ஒன்றும் இங்கெல்லாம் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல கிளம்பிட நம்ம ஹீரோவும் இதை தான் எதிர்பார்த்தான். அப்படியே சீன் கட் பண்ண அந்த சைடு சேர்மனை காமிச்சான். அவருக்கு பாத்தீங்கன்னா தலையெல்லாம் ஒரு மாதிரி சுத்திட்டு வருது. ஸோ அதனால நம்ம ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட தண்ணி கொஞ்சம் ஊத்தி தாப்பா அப்படின்னதும் அவனும் ஊத்தி கொடுக்குறான். அவர் கையில பிடிக்கிற மாதிரி வந்து கீழே விட்டுறாரு. அதாவது அவருடைய கையை வந்து செயல்பாட்டு இல்லாம போயிடுச்சு. ஸோ அவரே சாக்காகிட்டாரு, என் கையில என்ன உணர்ச்சி இல்லை அப்படின்னதும் பக்கத்துல இருக்கிற டாக்டரும் சார் நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க சரியாகிடும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு தனியா அந்த டாக்டர் வந்து நம்ம ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நான் அரசியல்வாதிகிட்டையும் அவருக்கு அல்சைமர் இருக்கிறத சொல்லிட்டேன், அது போக இவருக்கு இன்னுமே ஆறு மாசம் தான் உயிரோட இருக்க சான்ஸ் இருக்குது, அவருடைய உடம்பு ரொம்பவே மோசமான நிலைமைக்கு போயிட்டு அப்படின்னு சொல்ல ஃப்ரெண்டுக்காரனும் ஷாக்காகிறான். உடனே அந்த டாக்டரை அனுப்பி வச்சுட்டு அடுத்தது அந்த காமெடி பையனை கூப்பிட்டு, என்னுடைய அப்பாவுக்கு நிலைமை ரொம்பவே மோசமாயிட்டு, ஸோ நம்ம அடுத்த பிளானை வந்து யோசித்தாகணும், அது போக என்னுடைய தங்கச்சிக்கு நான் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து கொடுக்க மாட்டேன், ஃபுல் சொத்துமே எனக்கு தான் வேணும், அதனால நீ என்ன பண்றனா அப்பாவே மாதிரி சைன் பண்ற ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட்டை கூட்டிட்டு வா, அது போக அவரே மாதிரி வாய்ஸ்ல பேசுற யாரையாவது ரெடி பண்ணு, நம்ம பிளான் பியை செயல்படுத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுறான். ஸோ மொரட்டு ஆளா இருப்பான் போல இவன் தான். ஸோ கட் பண்ணா இந்த சைடு இந்த பெரியவர் காமிக்கிறாரு, வீட்டுல இருந்து ஒரு கேம் வந்து விளையாடிட்டு இருக்கிறாரு. அவரால் கையை கூட ஒழுங்கா நகர்த்த முடியல, கையெல்லாம் சேக்காக ஆரம்பிக்குது. ஏன்னா முப்பது வருஷமா ஒரே இதை ரிப்பீட்டடா பண்ணிட்டு இப்போ அதை பண்ணாம விட்டதுனால இவருக்கு அப்படியே படபடன்னு வருது போல. ஸோ மாத்திரைலாம் எடுத்து போட்டுக்கிறாரு. என்னால முடியல, நீ சீக்கிரமா கங்கிட்ட நான் கூப்பிடு, மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே டைம்ல அந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா ஹீரோயினை நினைச்சு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது மேனேஜர் வந்து இந்த மாதிரி பெரியவர் உங்களை மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல ஹீரோ இதானே எதிர்பார்த்தான். அதனால ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுறாங்க. இந்த பெரியவர் என்ன சொல்றாருன்னா, பத்து வருஷமா நான் எடுக்காம இருந்த மாத்திரைய உன்னால நான் இப்ப எடுக்கிறேன், பரவாயில்ல, என்ன மீட் பண்ணணுன்றதுக்காக இந்த அளவுக்கு நீ செலவு பண்ணிருப்பியா அப்படின்னதும், சார் அதுதான் பேஷன், அது போக நீங்க நினைக்கிற மாதிரி நான் அந்த அளவுக்கு மோசமானவெல்லாம் கிடையாதுன்னும் போது, சரி ஓகே நீ இந்த அளவுக்கு பேசுறியே, உன்கிட்ட அந்த பாண்ட்ஸை வாங்குற அளவுக்கு ஃபர்ஸ்ட் காசு இருக்குதா, அது எவ்வளோ ரேட்டு தெரியுமா அப்படின்னதும், அதுக்கு தான் நான் இன்னொரு பிளான் வச்சிருக்கேன் சார், என்னன்னா அந்த பாண்டை வந்து உங்ககிட்ட இருந்து வாங்குற காசுலேயே நான் அதை வாங்கிடுறேன், நீங்க எனக்கு அதுக்கு ஃபர்ஸ்ட் கடன் கொடுக்கணும், அப்படி கொடுத்தா உங்களுக்கும் இன்னுமே லாபம் தானே அப்படின்னதும், சரி ஓகே நீ சொல்றபடி பார்த்தா வெளியில நிறைய கம்பெனி இருக்குது, நீ எதுக்கு டோடோ கம்பெனி வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னும் போது அந்த டோடோ கம்பெனியோடைய சேர்மனுடைய உடம்பு ரொம்பவே மோசமாயிடுச்சு. அது போக அவங்களுடைய குழந்தைங்க மூணு பேரும் பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது கூடவே அந்த மாமாக்காரர் வந்து அந்த டோடோ கம்பெனியை எடுத்துக்க பாக்குறாரு. ஒருவேளை அவர் எடுத்துட்டாருன்னா அவரை வந்து எதுவுமே பண்ண முடியாது. என்னுடைய நோக்கம் வந்து அந்த மாமாக்காரர் தான், டோடோ கம்பெனியோ இல்லைன்னா வேற எதுவுமே கிடையாது. அதனால தான் அந்த டோடோ கம்பெனியை நான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் நான் அந்த டோடோ கம்பெனியை எடுத்துக்கிட்டேன்னா உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து நான் கொடுத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட இந்த பெரியவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி ஓகே நீ சொல்றபடியே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கடைசியில் ஹீரோடைய இதுக்கு வந்து ஒத்துக்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோ சந்தோஷமா வெளியில வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரனை முடிச்சு விட்டதுக்கு அப்புறம் நானே ஹீரோயின் கிட்ட ப்ரொபோஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி மேனேஜர் கிட்ட சொல்ல இந்த சைடு ஹீரோயினை காமிக்க அவ வேலையில வீட்டுல பிஸியா இருக்கும்போது இந்த மாதிரி அவளுடைய ஃப்ரெண்டு பொண்ணு வந்து ஃப்ரெண்டுக்காரனை மீட் பண்ண வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் வெளியில வந்து என்ன திடீர்னு மீட் பண்ண வந்திருக்கிற அப்படின்னதும் ஃப்ரெண்டுக்காரன் ரொம்ப எமோஷனலா மூஞ்ச வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு எங்க அப்பாவுக்கு அந்த மறதி நோய் இருக்குதான், ஆறு மாசம் தான் உயிரோட இருப்பாராம், எனக்கு டைம் இல்லை, ஸோ எனக்கு பதில் சொல்லு ப்ளீஸ், என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, ஏன்னா நீ இல்லாம என்னால இருக்க முடியாது, அப்பா போறதுக்குள்ளேயே நம்ம ரெண்டு பேரும் அவர் முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கணும், ஸோ ப்ளீஸ் எனக்காக இதை பண்ணு, ஒருவேளை கல்யாணம் பண்ண இப்போ விருப்பம் இல்லைன்னா நம்ம என்கேஜ் ஆவது பண்ணிக்கலாம், என்னை புரிஞ்சிக்கோ, என்னுடைய அப்பா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பாரு அப்படி இப்படின்ற மாதிரி பயங்கரமா ஐஸ் வைக்க நம்ம ஹீரோயினை ஃபீல் பண்ணிக்கிட்டே இந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட ஒரு பதில் சொல்ல வராங்க. அதுக்குள்ள அந்த பார்ட்டை வந்து முடிக்கிறாங்க. ஸோ செமையா முடிச்சிட்டாங்கல்ல. ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பார்ட்டை நம்ம சீக்கிரம் பார்த்துடலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் என்ன சொல்ல போறாங்க, நம்ம ஹீரோ டோடோ கம்பெனியை எடுத்துக்கிட்டானா, அதுலயும் அந்த தங்கச்சி பொண்ணு என்ன பண்ண போறா, அவ வந்து ஹீரோ பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டாளா இல்லையா அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். ஸோ சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.